ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான job ஆப்பர்ச்சுனிட்டியோட தான் நான் வந்திருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நோவா ஸ்ட்ரிட் அப்படின்ற கம்பெனியில இருந்து பிஸ்னஸ் அனலிஸ்ட்கான ஓப்பனிங் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு two plus year of experience வேணும். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை லொக்கேஷன் தான். இமீடியட் ஜாயினர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரெக்யூர்மெண்ட் ஸ்கில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே ஒன்ஸ் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து அப்ளிகேஷன் எது எது ரெக்யூர் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் இமெயில் பண்ணுற மாதிரி இருக்கும் வித் உங்களோட ரெசியூமோட. அப்ளிகேஷன் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் அனலிஸ்ட் அப்படின்ற சப்ஜெக்ட் லைன் வச்சு நீங்கள் மேலே கொடுத்துருக்க மெயில் ஐடி யூஸ் பண்ணி உங்களோட ரெசியூம் ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாமல். நெக்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபகெயின் டெக்னாலஜிஸ்ன்ற கம்பெனிலேருந்து மொபைல் ஆப் டெவலப்பருக்கான ஓப்பனிங் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு minimum one year of experience வேணும். React Native, iOS or Android related திங்ஸ்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அண்ட் then UI U X டிசைனரும் higher பண்ணுறாங்க. இதுக்கு minimum six month of experience இருந்தாலே ஓகேன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க மெயில் ஐடி யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. கால் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாமல். நெக்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா லின்வேஸ் அப்படின்ற கம்பெனியில இருந்து ப்ராடக்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கான ஓப்பனிங் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும், ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணுன்ற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலியமா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா யூஸ் அவுட் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாமல். நெக்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப் லாஜிக் அப்படின்ற கம்பெனியில் நான் டெக்னிக்கல் ஃப்ரெஷர்ஸ் வந்து ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. செப்டம்பர் எயிட்டீன்ல இருந்து டுவெண்ட்டி வரையுமே நடக்கும்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் டென் ஏஎம்லேருந்து ஃபைவ் பிஎம் வரையுமே உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். நான் டெக்னிக்கல் தான் ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும், கிராஸ்பிங் ஸ்கில்ஸ் இருக்கணும், ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது என்ன லொக்கேஷன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் தான். ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்படின்னா டைரக்ட் வாக்கின் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க. கீழே கொடுத்துருக்க லொக்கேஷன் யூஸ் பண்ணி. ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களோட வெப்சைட்குள்ளே போய் கூட செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாம. நெக்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈகேர் இந்தியா அப்படின்ற கம்பெனில இருந்து நான் வாய்ஸ் ப்ராசஸ்க்கான ஓப்பனிங் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் fresher to one year of experience இருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். செவன்டீன்த் செப்டம்பர்லேருந்து நைன்டீன்த் செப்டம்பர் டென் தேர்ட்டி ஏஎம்லேருந்து டூ தேர்ட்டி பிஎம் வரையுமே நடக்கும். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மவுண்ட் ரோட்ல தான் இந்த கம்பெனி லொக்கேட் ஆயிருக்கு. நீங்கள் இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் நான் வாய்ஸ் ப்ராசஸ்க்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். டென்த் அண்ட் டுவெல்த் கம்ப்ளீட் பண்ணியிருந்து இங்கிலீஷ் மீடியம் பேக்ரவுண்டாக இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். யூஜி கிராஜுவேட்டாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
சாட்டர்டே சண்டே ஃபிக்ஸ்ட் ஆஃப்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஷட்டில் கேப் ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே உங்களை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க லொக்கேஷனுக்கு டைரக்ட் வாக்கின் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாமல். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸில் மீட் பண்ணுறேன். அண்டில் பை பை மக்களே.